நண்பர்களே பாருங்க, நல்லா பாருங்க. கத்தாரில் வெயில் அடிக்கிற நேரத்தில் மழை பெய்யுது. அடி பாருங்க, எங்க வீட்டு வண்டியில் நனைஞ்சு கிடக்கு எல்லாம். அடி மழை பிச்சு ஊத்துது. அங்கே பாருங்க, எங்க வீட்டு கேபின் வண்டி வாச கீச பூச்சி எல்லாம் நனைஞ்சிட்டு கிடக்கு. பாருங்க தண்ணி எப்படி வருது பாருங்க, எப்படி ஊத்து. சரியான மழை. மப்பு பாத்தீங்களா? என்ன இப்ப போய் மழை பெய்யுதுன்னு தெரியல. அட்டிலாம் போகுது பயங்கரமா. பாருங்க தண்ணி கீழே எப்படி ஓடுது பாருங்க. அந்த பக்கம் போக முடியல, இல்லைன்னா வீடியோ எடுக்கலாம். பாருங்க ரோடெலாம் எப்படி தெரியுதுன்னு. என்ன மான மப்பு பார்த்தீங்களா? மப்பு எல்லாம் மப்பு. பாருங்க வண்டிலாம் நிற்கிது தண்ணி பிடிக்கிறதுக்கு. சரியான மழைப்பா. பாருங்க வண்டிலாம் நனைஞ்சு கிடக்கெல்லாம் தாழாது போல கிடக்கு. ஓல்வெஸ் வோல்ஸ் வேகன் வோல்ஸ் வேகன்லாம் நனைஞ்சு கிடக்கு. நிற்க முடியல, ஊத்துது பயங்கரமா. என்னமோ எல்லாம் வெயில் அடிக்கும்பாங்க, இந்த நேரத்துல மழை பெய்யுது. ஆ நல்லதுதான். ஆ சரியான இருட்டு. ம ஓமன்லாம் ஓமன் பஹ்ரீன்லாம் அங்கெல்லாம் சரியான மழையாம். அப்படியே இங்கே வந்துருச்சு இன்னைக்கு. ஐயோ என்ன மழை. ஆ சவுண்ட் வேற கேட்குது டமார் டிமீர்னு. இந்த இருக்கிற மப்புக்கு பார்த்தா முழுகி போயிடும் இருக்க ஏரியாவே. அம்மா மப்பு இருக்கு. ஆ எப்பா.